வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக டிக்கியில் இருந்த கிரிஷ முத்துவும் மீனாவும் பார்த்து தூக்கிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து மீனாவோட அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. அங்கே பஞ்சாயத்து தலைவரை உட்கார வைக்கிற மாதிரி ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு சுற்றி உட்கார்ந்துருக்காங்க. மீனா படு டென்ஷன்ல இருக்காங்க. என்ன இவங்க அம்மா என்னமோ போன்ற மாதிரி ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பாவம் யாருமே இல்லாம எவ்வளவு தவிச்சு போயிருக்கான் அப்படின்னு கோவமா சொல்ல, அந்த பொண்ணுக்கு என்னைக்கு இவன் மேல அக்கறை இருந்திருக்குது. இவன் பாட்டிய ஊருக்கு அனுப்பிவிட்டு இவனை கடமைக்கேன்னு ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டு திரும்ப வெளிநாட்டுக்கே போயிடுச்சு போல அப்படிங்கிற முத்து கிரிஷு கிரிஷு அங்கேருந்து ஓடி வர்ற அளவுக்கு என்னப்பா ஆச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த கிரிஷ் கழிவுருண்டை எந்த பதிலும் சொல்லாம அப்படியே உட்கார்ந்துருக்க அவனுக்கு அங்க இருக்க பிடிக்கல போல இருக்குங்க அப்படிங்கிற மீனா கிருஷ்ணனை கூப்பிட அப்படியே நிமிர்ந்து பாக்குறாரு. நீ அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறேன்னு எனக்கு தெரியாதுடா, நான் ஒரு நாள் அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்னு மீனா சொல்றாங்க. அன்னைக்கு நான் உங்களை பார்த்தேன்னு கிரிஷ் சொல்ல, நீ என்னை கூப்பிட்டுருக்கலாம் இல்லைங்கிறாங்க மீனா. நான் கூப்பிட்டேன், நீங்க கேட்காம போயிட்டீங்கன்னு இதெல்லாம் கச்சிதமா சொல்றாரு அந்த மழமுழுங்கி மகாதேவன். ஐயோ நான் கவனிக்காம இருந்திருப்பேன் போல அப்படின்னு மீனாவும் ஃபீல் பண்றாங்க. கிரிஷு, உனக்கு ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, என் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்லங்கிறாரு முத்து. இல்ல ஸ்கூல்ல இருந்து கார்டியன் கிட்ட இல்லைன்னா பேரண்ட்ஸ் கிட்ட மட்டும்தான் பேச விடுவாங்க அப்படின்னு கிரிஷ் சொல்ல, ஓ சரி பரவாயில்ல விடு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, கிரிஷ் இந்தா அப்படின்னு தலைவருக்கு குடிக்கிறதுக்கு சீதா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி தலைவர் குடிச்சிட்டு இருக்காரு. அத்தை ரொம்ப பயந்து போயிருக்கான், அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா எங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, அவனுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா கிரிஷ் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டுமான்னு கேக்குறாரு முத்து. அவரு ரொம்பவே தயங்கிக்கிட்டு கேட்க, மாப்பிள்ள இதுல என்ன இருக்கு மாப்பிள்ள, குழந்தை பாவம் உயிர் பொழைச்சு வந்திருக்கான், அவன் இங்கேயே இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, முத்து ஒரு நன்றியும் நிம்மதியுமா சிரிக்கிறாரு. ஆமா மாமா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சத்யாவும் சொல்ல, கிரிஷ் நீ இந்த வீட்டுல இந்த பாட்டி கூட இருந்துக்கிறியா? இங்க பாட்டி மாமா எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்குவாங்க, நாங்களும் அடிக்கடி வந்து பாத்துக்குவோம் அப்படின்னு மீனா கேட்க, சரி ஆண்டி நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு கிரிஷ் உடனே ஒத்துக்கிறாரு. அத்தை கொஞ்ச நாளைக்கு தான் அத்தை, இவன் பாட்டி அம்மா எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு பாத்துக்கலாம் அத்தை அப்படின்னு முத்து சொல்ல, எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கட்டும் மாப்பிள்ள, நம்ம வீட்டு பையன் மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, நிம்மதியும் சந்தோஷமா சரின்னு தலையாட்டுறாரு முத்து. மாமா அந்த ஸ்கூல்ல இருந்த பையனை வேற தேடுறாங்கன்னு சொல்றீங்க, அவங்க கிருஷ காணோன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துட போறாங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஏங்க எனக்கு அந்த ஸ்கூல் மேனேஜரை நல்லா தெரியுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப நல்லதா போச்சு மீனா, அப்ப நாம ஒண்ணு செய்வோம், அந்த ஸ்கூலுக்கு போய் அந்த மேனேஜர் கிட்ட சொன்னா என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்க கிருஷாலையும் என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்ல முடியல. நாம ஸ்கூல்லையே போய் கேட்டுடுவோங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி போலாம் வான்னு முத்து எழுந்திருக்க மீனாவும் கூடவே எழுந்திருக்கிறாங்க. அம்மா நீ இவனை பாத்துக்கோமான்னு மீனா சொல்ல, நான் பாத்துக்கிறேன் நீங்க போயிட்டு வாங்கன்றாங்க அவங்க அம்மா. மீனா அப்படியே போற வழியில டயருக்கு பஞ்சர் ஓட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற முத்து, கிரிஷு இரு நாங்க போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல, நாங்க போயிட்டு வந்துடுறோம்னு மீனாவும் சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு அவரு. பாவம் ஒண்ணுமே தெரியாத பச்சை குழந்தை, குடிப்பா குடி அப்படின்னு மீனாவோட அம்மா அந்த அரைப்படிக்குள்ள தலையை விட்டு குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸ்கூலுக்கு வெளியே கார் பக்கத்துல மேடம் ரொம்பவே ஃபீலிங்ல நிக்க, அதை விட அதிகமான ஃபீலிங்கோட மகேஸ்வரி நின்றுட்டு இருக்காங்க. அப்பப்ப அழற மாதிரி ஒரு எஃபெக்ட் வேற. இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்ன ஆக போகுது? அதான் தேடிட்டு இருக்காங்கல்ல, கிருஷ கண்டுபிடிச்சிடுவாங்க, தைரியமாயிரு அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, டைம் ஆக ஆக ரொம்ப பயமா இருக்குடி, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ தேவையில்லாம ஓவரா கற்பனை பண்ணிக்காத, கிருஷ கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க மகேஸ்வரி. அப்போ கொஞ்சம் தள்ளி கார் ஹாரன் சவுண்டு கேட்க, ஐயோ முத்துவோட கார் வருது அப்படிங்கிற ரோஹிணி டக்குன்னு கதவை திறந்து காருக்குள்ள ஏற மகேஸ்வரியும் காருக்குள்ள ஏறுறாங்க. அத்தனை ரணகலத்திலையும் கிளுகிளுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை ரோஹிணிக்கு. முத்துவோட கார் ரொம்பவே முன்னாடி போய் நிக்க, உடனே கார்ல இருந்து திருட்டு ரோஹிணியும் அவங்க அடிமை மகேஸ்வரி இறங்கி ஓடி வந்து பாக்குறாங்க. இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்க, நான் போய் என்னென்னு பாக்குறேன்னு மகேஸ்வரி முன்னாடி வர்றாங்க. ஏய் ஏய் அப்படின்னு கையை பிடிச்சி தடுத்து, இப்ப போக வேண்டாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணு அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மேனேஜர் ஒரே பரபரப்பா உள்ள இருந்து வெளியே வர, அப்போ மீனா வர்றாங்க. வாங்க மீனா, பூ கொண்டு வந்திருக்கீங்களான்னு அவர் கேட்க, இல்லைங்க சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. நாளையில இருந்து தானே கொடுக்க சொன்னேன்னு சுரேந்தர் கேட்க, சார் பூ கொடுக்க வரலைங்க சார் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே, அப்புறம் வேற என்ன விஷயம் அப்படின்னு சுரேந்தர் கேட்க, இவர் என் வீட்டுக்காரரு அப்படின்னு மீனா சொல்ல, அவரு வணக்கங்கிறாரு. விளக்கென்ன மாதிரி வளவளன்னு பேசிக்கிட்டே போகுதுங்களே தவிர வந்த விஷயத்தை இதுங்களும் சொல்லல, அவரும் கேட்க ரெடியா இல்ல. சார் என் பேர் முத்து, நான் கார் டிரைவரா இருக்கேங்க சார். இந்த ஸ்கூல்ல கிருஷ்ணன் ஒரு பையன் படிக்கிறான் இல்லைங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாரு மேனேஜர். சார் அவன் பாட்டி எங்க ஊர் பக்கத்து ஊர் தாங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா கிருஷ் இப்போ அப்படின்னு மேனேஜர் யோசிக்க, சார் அவன் ஸ்கூல்ல இருந்து ஓடி வந்துட்டான்னு எங்களுக்கும் தெரியுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, சார் இப்ப கிருஷ் எங்க கூட தான் இருக்கான்னு மீனா ஒரு வழியா சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே சுரேந்தருக்கு பெரிய நிம்மதியா இருக்கு. அப்படியா, thank God, அவனை காணோன்னு காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சுரேந்தர் சொல்ல, அது தெரியுங்க சார், தெரிஞ்சதுனாலதான் நாங்க ரெண்டு பேரும் உங்களை நேர்ல பார்த்து சொல்லலாம்னு வந்தோம் அப்படின்னு முத்து சொல்ல, அவனுக்கு எதுவும் ஆகலையே, அவன் நல்லா தானே இருக்கான்னு கேக்குறாரு சுரேந்தர். அவனுக்கு எதுவும் இல்லைங்க சார், நல்லா தான் இருக்காங்கிறாங்க மீனா. ஸ்கூல்ல இருந்து ஓடி போன பையன் எப்படி உங்க கூடன்னு கேக்குறாரு அவரு. முத்து ஸ்கூல் பக்கத்து ஏரியாவுக்கு ஒரு சவாரி ஏத்திக்கிட்டு வந்ததும் அப்ப டிக்கியை திறந்துட்டு உள்ளர போக, அந்த நேரத்துல கிருஷ் வந்து உள்ளர இருந்தது. அடுத்து செக்யூரிட்டி வந்து கேட்டது, வீட்டுல டிக்கியை திறந்து கிருஷ கண்டுபிடிச்சதுன்னு முத்து எல்லாத்தையும் சொல்றாரு. சார், கையோட அவனை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானேன்னு சுரேந்தர் கேட்க, சார் இல்லைங்க சார், அவன் ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார், அதான் வீட்லயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுட்டு வந்திருக்கோங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, எனிவே ரிஸ்க் எதுவும் ஆகல, காலையில இருந்து அவனை தான் ஆளுங்களை விட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். கிறிஷோட கார்டியன் இங்கதான் பக்கத்துல எங்கேயோ போயிருக்காங்க, இருங்க நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு கொஞ்சம் தள்ளி வந்து சுரேந்தர் கால் பண்றாரு. ரெண்டு அறவேக்காட்டு ஆவிங்களும் கார்டன்ல நின்றுருக்கு. அப்போ மகேஷோட மொபைல் ரிங்காக மேனேஜர் தான் கூப்பிடுறாருன்னு சொல்ல எடுத்து பேசுன்னு ஆர்டர் போடுறாங்க மகாராணி ரோஹிணி. ஹலோ சொல்லுங்க சார்னு மகேஷ் கேட்க, ஹலோ மேடம், கிரிஷ் கிடைச்சிட்டாங்க மேடம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அப்படியா கிரிஷ் கிடைச்சிட்டானா, இப்ப எங்க இருக்கான்னு மகேஸ்வரி கேட்க, இப்ப நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு மேனேஜர். இங்க பக்கத்துல தான் இருக்கேன்னு சொல்ல, உடனே கிளம்பி ஸ்கூலுக்கு வாங்கங்கிறாரு மேனேஜர். சரி சார் நான் வர்றேன் அப்படின்னு போனை கட் பண்ற மகேஸ்வரி அங்க நிம்மதியா நின்னுட்டு இருக்க ரோஹிணியை பார்த்து என்ன ஆபீஸ் ரூமுக்கு வர சொல்றாருங்கிறாங்க. எனக்கு புரியுது, அவன் முத்து மீனா கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எப்படி அவங்க கிட்ட போயிருப்பான்னு மகேஷ் கேக்குறாங்க. அது சம்பந்தமா பேசதான் அவங்க இங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், சரி நீ போங்கிறாங்க ரோஹிணி. மீனா என்ன பார்த்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் உன் ஃப்ரெண்டுன்னு தெரியும்லன்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. ஆனா மகாராணி ரோஹிணிக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை, அவங்க மட்டும் சேஃபா இருந்தா போதும். ஆமா, ஆனா அதை பத்தியெல்லாம் இப்ப யோசிக்க நேரம் இல்ல, நீ போகலன்னா அவங்க கிறிஷ விட மாட்டாங்க. ரோஹிணி மாதிரி கிறிஷோட அம்மாவும் எனக்கு ஃப்ரெண்டு தான்னு சொல்லி சமாளி, மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு ரோஹிணி ஆட்டி வைக்க பொம்மலாட்ட பொம்மை மாதிரி சரி நான் சமாளிக்கிறேன்னு போறாங்க மகேஸ்வரி. சூனியக்காரி ரோஹிணி அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க மகேஷ் உள்ளர வர்றாங்க. அதோ அவங்க கார்டியன் வந்துட்டாங்க அப்படின்னு மேனேஜர் கையை காட்ட மீனா மகேஸ்வரியை பார்த்துட்டு நீங்களான்னு வர்றாங்க. நீங்க வித்யாவோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு மகேஸ்வரி கேட்க ஆமான்னுட்டு இருக்காங்க மீனா. மீனா இவங்கள உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க, ஆ தெரியுங்க, வித்யாவோட ஃப்ரெண்டு, ரோஹிணிக்கும் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மீனா மகேஷ் கிட்ட திரும்பி நீங்க தான் கிறிஷோட கார்டியனான்னு கேக்குறாங்க. ஆமாங்க, கிறிஷோட அம்மா கல்யாணி என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, அப்படியா அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன மீனா சுத்தி சுத்தி எல்லாரும் பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டாவே இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க மகேஸ்வரிக்கு கொஞ்சம் படபடப்பா இருக்கு. இருந்தாலும் மறைச்சிக்கிட்டு, சார் கிறிஷ் எங்க அப்படின்னு வெடுக்குன்னு மேனேஜர் கிட்ட கேக்குறாங்க. கிறிஷ் இவங்க வீட்டுல தான் இருக்கானா அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அப்பாடி இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு, அவனுக்கு ஒன்னும் ஆகலையேன்றாங்க மகேஸ்வரி. இல்லைங்க அவனுக்கு ஒன்னும் ஆகல, கொஞ்சம் பயந்து போயிருக்கான் அப்படின்னு மீனா சொல்ல, கிறிஷ கூட்டிட்டு வந்து எங்கிட்ட விட்டுடுங்க மீனா அப்படின்னு மகேஸ்வரி கேட்க மறுக்கவும் முடியாம ஒத்துக்கவும் முடியாம பாக்குற மீனா முத்துவை திரும்பி பாக்குறாங்க. உடனே முத்து, ஏங்க நீங்க சொல்ற மாதிரிலாம் உடனேலாம் அவனை கூட்டிட்டு வர முடியாதுங்க. அவன் இந்த ஸ்கூல்ல நடந்த விஷயத்துல பயந்து போயிருக்கிறான். நான் நாளைக்கு வேணும்னா அவனை இங்க கூட்டிட்டு வரேன். என்ன நடந்துச்சு, அவன் ஏன் ஓடி வந்தான், இதையெல்லாம் விசாரிக்கலான்னு தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்தோம் அப்படின்னு முத்து சொல்ல, சார் அப்படியெல்லாம் அவனை உங்க கூட வச்சுக்க முடியாது. அவனோட அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க முதல்ல அவனை கூட்டிக்கிட்டு வாங்க, இல்லைன்னா வாங்க நானே உங்க கூட வந்து அவனை கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, லூசு மீனா, இல்லைங்க அவனை பத்திரமா எங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு தான் இங்க வந்திருக்கோம். அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். அவரோட கார் டிக்கில யாருக்கும் தெரியாம ஏறி மறைஞ்சிருக்கான். அதுல மயக்கமாயிட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோம். அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காருங்க. நீங்க வேணா அவனோட நிலைமைய பத்தி கிரிஷோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, மேடம் அதான் பையன் பத்திரமா இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல்ல, நீங்க கிரிஷோட அம்மா கிட்ட பேசுங்க, இவங்க நாளைக்கே கூட்டிட்டு வரட்டுங்கிறாரு சுரேந்தர். சரி நான் அவங்க கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு வெளியே வர்ற ஜோல்னா பை மகேஸ்வரி உடனே மொபைல் எடுத்து ரோஹிணி கால் பண்றாங்க. மரத்தடியில நின்று கனவு கண்டுட்டு இருக்க மகாராணி ரோஹிணி மொபைல் சவுண்டு கேட்க உடனே காரை திறந்து மொபைல் எடுத்து கொஞ்சம் யோசனையாவே அட்டன் பண்றாங்க. என்னாச்சுன்னு சிங்கிள் வேர்ட்ல கேட்க ரோஹிணி, முத்துவோட கார்ல அவங்களுக்கே தெரியாம கிரிஷ் ஏறி இருக்கான் போல, அதுல மயங்கி இருந்தவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, அம்மனி பதறி அடிச்செல்லாம் கேட்காம அசால்ட்டா அவனுக்கு ஒன்றும் ஆயிருக்கல அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நல்லதா இருக்கானா, ஆனா இன்னைக்கு ஒரு நாள் அவங்க வீட்லயே இருக்கட்டும், நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டு வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கேன், இப்ப என்ன சொல்றதுன்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. கொஞ்ச நேரம் யோசிக்கிற மகாராணி ரோஹிணி சரின்னு சொல்லிடுங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு மகேஸ்வரி அதிர்ந்து போய் கேட்க, ஆமா இல்லைன்னா அவங்க விடவும் மாட்டாங்க, இப்ப கிரிஷ் வேற இங்கதான் படிக்கிறான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, அப்புறம் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருப்பாங்க, நான் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறேன், நீ சரின்னு சொல்லிடுங்கிறாங்க ரோஹிணி. சரி நான் சொல்லிடுறேங்கிறாங்க மகேஸ்வரி. அவங்க காலை கட் பண்ணிட்டு உள்ளர வர ஏதோ பொண்ணு பார்த்துட்டு போன மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பதில் சொல்ல வந்தப்ப எதிர்பார்த்து வர்ற மாதிரி முத்துவும் மீனாவும் ஓடி வர்றாங்க. ஆனா மகேஸ்வரி அவங்கள துளி கூட சட்டை பண்ணாம, சார் நான் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டேன், அவங்க கிருஷ்ணன் நாளைக்கே கொண்டு வந்து விட சொல்லிட்டாங்க, நாளைக்கு காலையில நானும் இங்க வந்துடுறேன், நீங்களும் கிருஷ்ணன் நாளைக்கே கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு மகேஸ்வரி மிரட்டலா சொல்ல, கூட்டிட்டு வந்துடுறோங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏங்க பையன் ஸ்கூல்ல இருந்து காணா போயிருக்கிறான், அவங்க அம்மா இப்ப கூட கிளம்பி வரமாட்டாங்களா அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க கிளம்பி வரதான் ட்ரை பண்ணாங்க, ஆனா அங்க வேலையில மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்றாங்க. எல்லாரும் வலையில தான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் டைமா வேலையில மாட்டிக்கிட்டான்றத கேள்விப்படுறோம். உடனே கோவமாகிற முத்து, ஏங்க பையனை விட வேலை முக்கியமா, தூக்கி போட்டுட்டு வர வேண்டியதுதானேன்னு கேக்குறாரு. ஏற்கனவே யாரும் இல்லாத மாதிரி அவனை இங்க தனியா விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்க கூட இருந்தா இப்படியெல்லாம் ஆயிருக்குமான்றாரு முத்து. ஏங்க விடுங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மீனா, சரி இப்ப கிறிஷோட அம்மா வர்றேன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. அவங்க லீவு கேட்டிருக்காங்க, கிடைச்ச உடனேயே வர்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, வரட்டும் வரட்டும், நானும் ரொம்ப நாளா பார்த்து பேசணும்னு தான் இருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மகேஸ்வரி பாக்குறாங்க. சரிங்க சார், அப்ப நாங்க கிளம்புறோம் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சரின்றவரு, சார் ஒரு நிமிஷம், உங்க நம்பர் அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ல, சரிங்க சார் வரேன் அப்படிங்கிறாரு முத்து. அப்போ மேனேஜர் உள்ளர போயிட்டு முத்து போய் டீடைல்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்க போறாரு. அப்போ மீனா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சிரிச்சுக்கிட்டு அப்படியே மகேஸ்வரியோட கையை பிடிச்சிக்கிட்டு, ஏங்க உங்களுக்கு கிறிஷோட அம்மாவை எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. காலேஜ் ஜாயின் பண்ணதுல இருந்துங்கிறாங்க மகேஸ்வரி. ஓ, இப்ப கிறிஷோட பாட்டி எங்க இருக்காங்கன்னு மீனா கேட்க, உங்க ஊர்ல தானே நினைக்கிறேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, ஏன் அவங்க பாட்டியை போடாம உங்களை கார்டியனா போட்டிருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க, அது கல்யாணியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்களாலையும் பாத்துக்க முடியல அதுதான் அப்படின்னு மகேஸ்வரி சூப்பராகவே சமாளிக்கிறாங்க. ஓ, கிறிஷோட அம்மா நம்பர் கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு மீனா மொபைலை எடுக்க, ஆ அதெல்லாம் இல்லைங்க, அவங்க கிட்ட கேட்காம கொடுக்க முடியாது, நான் கேட்டுட்டு கொடுக்குறேங்கிறாங்க மகேஸ்வரி. இதுக்கு மேல இங்க இருந்தா பிரச்சனைன்னு நினைக்கிற மகேஸ்வரி, சரிங்க இப்ப நான் கிளம்புறேன், நீங்க நாளை காலையில கிறிஷ கொண்டு வந்து விட்டுடுங்க, நான் வர்றேன் அப்படின்னு மீனாவோட பதிலுக்கு கூட காத்திருக்காம பரபரன்னு அங்கிருந்து ஓடிடுறாங்க மகேஸ்வரி. மீனா திகைச்சு போய் என்ன இது, இவங்க இந்த ஓட்டம் ஓடுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மொபைலை மறுபடியும் பர்ஸ்குள்ள வைக்கிறாங்க. முத்து எழுதிக்கிட்டு இருக்கு. இங்க ஃபோன் நம்பர் எழுதி இங்க கையெழுத்து போட்டுருங்க சார்னு ஒரு லேடி சொல்லிட்டு இருக்காங்க. முத்து எழுதி முடிச்சுட்டு நிமிர மேனேஜர் அங்க வந்து நிக்கிறாரு. சார் விவரம்லாம் கொடுத்தாச்சுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, அவரு ஆதார் கார்டு இருக்கான்னு கேக்குறாரு. எடுத்துட்டு வரலங்க சார்னு முத்து சொல்ல, லைசன்ஸ் இருக்குமேன்னு கேக்குறாரு சுரேந்தர். ஆ இருக்குங்க சார்னு முத்து பாக்கெட்ல கையை விட, கொடுங்க சார்னு கையை நீட்டுறாரு இவரு. எதுக்குங்க சார்னு கேட்டுக்கிட்டே முத்து நிக்க, கொஞ்சம் அப்படி வைங்கன்னு சொல்ல அவர் லெட்ஜர் மேல வைக்க இவர் ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. அவரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டோ எடுத்ததும் thanks sir, நாளைக்கே கிறிஷ கூட்டிட்டு வந்துருங்கன்னு அவரு சொல்ல, ஆ சரிங்க சார்னு லைசன்ஸ் எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு மீனா கிட்ட வர்றாரு முத்து. மீனா வா போலான்னு அவர் நடக்க மீனா அதே இடத்துலயே யோசனையா நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நிக்கிற மீனா ஏதோ யோசனையாவே அவங்களும் வெளியே போறாங்க. இப்போ நாடகக்கார ரோகிணி ரூம்ல நடப்பழகிட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா வீட்டுல இருந்து கிறிஷை எப்படி கூட்டிட்டு வர்றது அப்படின்னு யோசனை பண்றவங்க திடீர்னு ஏதோ போன் வந்த மாதிரி போன் எடுத்து காதுல வச்சுக்கிட்டு, ஆ சொல்லு வித்யா. சரி வித்யா, அப்படியா, சரி நான் பேசுறேன், அவங்களுக்கு புரியுற மாதிரி நான் எடுத்து சொல்றேன், நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு பொய்யா போன்ல பேசிக்கிட்டு அங்க வர்ற ரோகிணி கால்ல அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க மனோஜ் கிட்ட வர்றாங்க. மனோஜ், உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்க, ஏய் சொன்னா தானே என்ன விஷயம்னு தெரியும், நீ பாட்டுக்கு ஏதோ விஷயம் தெரியுமான்னு கேக்குற அப்படின்னு விஜயா எரிச்சலா கேக்குறாங்க. வித்யா தான் கால் பண்ணா ஆண்டி, அவ ஃப்ரெண்டு மகேஸ்வரி இருக்கால அப்படின்னு ரோகிணி சொல்ல, எந்த மகேஸ்வரி? அன்னைக்கு வித்யா வீட்டுல கூட பார்த்தேனே அவளா அப்படின்னு விஜயா கேட்க, அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா, நீங்க பாத்தீங்களா ஆண்டின்னு கேக்குறாங்க. ஆமா, உனக்கும் அவ ஃப்ரெண்டு தானே அப்படின்னு விஜயா கேட்க, ஆமா ஆண்டிங்கிறாங்க ரோகிணி. இப்ப மகேஸ்வரிக்கு என்னன்னு எரிச்சலா கேக்குறாரு மனோஜ். இல்ல, அவ ஒரு விஷயம் சொன்னா அதை கேட்டு எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, அங்க நின்னுட்டு இருக்க ஸ்ருதி சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டே போறீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு ஆர்வமா கேட்க, மகேஸ்வரி தான் அந்த கிறிஷோட கார்டியனா அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க ஸ்ருதி. அண்ணாமலையும் ரவியும் கூட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. விஜயாவுக்கும் இது ஷாக்கிங்கா தான் இருக்கு. மனோஜும் அதே ஷாக்கோட இருக்க, ஆ அப்படியான்னு கேக்குறாங்க விஜயா. ஆமா ஆண்டி, கிறிஷோட அம்மா கல்யாணி மகேஸ்வரியோட ஃப்ரெண்டாமா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அந்த பொண்ணை உனக்கு தெரியுமாமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. இல்ல அங்கிள், எனக்கு தெரியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பாருங்களேன், very small world. Krish Muthu மீனாவுக்கு தெரிஞ்ச பையன், அவன் அம்மா உங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ஸ்ருதி, இது என்ன இன்ட்ரெஸ்டிங்கு, வெயிட் பண்ணுங்க, இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வரும். அவன் யார் பையனா இருந்தா நமக்கு என்ன, அவன் தான் நம்ம வீட்டை விட்டு போயிட்டா இல்லைன்னு நிம்மதியா சொல்றாங்க விஜயா. விஜயா இரு, இப்ப கிரீஷ் எங்க இருக்கிறானா? அவங்க அம்மா கிட்ட தானே அப்படிங்கிறாரு அண்ணாமலை. இல்ல அங்கிள், அவனை எங்கேயோ ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்களா, ஸ்கூல்ல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல, கிறிஷ வந்து முத்துவும் மீனாவும் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு மகேஸ்வரி சொன்னா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, அவங்க இன்னும் திருந்தலையா, எதுக்கு அவனை திரும்பவும் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அது எனக்கு தெரியல, ஆனா ஸ்கூல்ல மீனாவை மகேஸ்வரி பார்த்திருக்கா, அப்பதான் கிறிஷுக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் இருக்கிற கனெக்ஷன் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் வித்யா கிட்ட சொல்லி எங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி இருக்கா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன விஷயம்னு கேக்குறாரு ரவி. முத்துவையும் மீனாவையும் கிறிஷ் விஷயத்துல தலையிட வேணான்னு சொல்ல சொன்னாலாம், கிறிஷோட அம்மாவுக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லையா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன இதுங்கிற மாதிரி ரவி அவங்க அப்பாவை பாக்குறாரு. பின்ன அவ பெத்த புள்ளைய இவங்க கூட்டிட்டு போனா எப்படி பிடிக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, கிறிஷோட அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க ஆண்டி, லீகலா ஏதாவது பண்ணுவேன்னு சொல்றாங்க, அப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு ஆயிடும்னு சொல்றா அப்படின்னு முத்து மீனாவுக்கு இன்டைரக்டா செக் வைக்க நினைக்குது திருட்டு தருதல ரோஹிணி. அவ்வளவுதான், பாத்தீங்களா நான் சொன்னேன்ல அந்த பையனால இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்னு, இப்ப வந்துருச்சா அப்படின்னு விஜயா திருப்தியா கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமா ஆண்டி, கிறிஷோட அம்மா சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, நம்ம வேற மாதிரி கேட்க நினைச்சத கொஞ்சம் டீசெண்டா, அவங்க என்ன பெரிய டானா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அவங்க பையனை கவனிக்காம இங்க விட்டுட்டு துபாயில போய் இருக்காங்க, இப்ப மட்டும் இப்படி பேசுறாங்க அப்படின்னு ஸ்ருதி வெடுக்குன்னு கேட்டு விடுறாங்க நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி.
ஸ்ருதி, அது அவங்க இஷ்டம். அவங்க பையனுக்காக தான் அவங்க ஃபாரினுக்கு போய் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் கிரிஷ் அவங்களோட பையன். முத்து மீனாவுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு அந்த திருட்டு ஜென்மம் ஸ்ருதி கிட்ட கேட்டுட்டு இருக்க அண்ணாமலை ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்காரு. உடனே சமாளிச்சுக்கிட்டு, இல்ல அங்கிள், மகேஸ்வரி வித்யா கிட்ட அப்படி கேட்டிருக்கிறா, ரோஹிணி கிட்ட சொல்லி முத்து மீனாவை கிரிஷ் விஷயத்துல தலையில வேணான்னு சொல்ல சொல்லி இருக்கா அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்பா அப்பா நம்ம கிரிஷ் இருக்கான்ல அப்படின்னு பரபரப்பா சொல்லிக்கிட்டு முத்து உள்ளர வர்றாரு. அண்ணாமலை எடை மறிச்சு, டேய் முதல்ல நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாரு. கிரிஷ் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, உங்களுக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு முத்து திகைப்பா கேட்டுட்டு இருக்க, டேய் கிரிஷோட கார்டியன் ரோஹிணி அண்ணியோட ஃப்ரெண்டு தானா அப்படின்னு ரவி பட்டுன்னு சொல்ல முத்துவும் மீனாவும் ரோஹிணியை பாக்குறாங்க. அது உலகமாக உத்தமி மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் லுக்கு விட்டுட்டு இருக்குது. நான் சொன்னேன்ல அவங்கள வித்யா வீட்டுல பாத்திருக்கேன்னு அப்படின்னு மீனா சொல்ல முத்து அப்படியே திகைப்பா பாத்துக்கிட்டு இருக்காரு. டேய் அவன் தான் அவன் அம்மா கூட போயிட்டான்ல, திரும்ப எதுக்கு ஏழரையை கூட்டுறீங்க அப்படிங்கிற விஜயா, அவனை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களான்னு பயத்தோட கேக்குறாங்க. இல்ல அத்த, அவன் இங்க வர்றது உங்களுக்கு பிடிக்காதுல்ல, இங்கெல்லாம் கூட்டிட்டு வரல அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா, அவன் இங்க வர்றது விஜயாவுக்கு பிடிக்கல, அவன் சீரியல்ல வர்றது எங்களுக்கு பிடிக்கல, முடிஞ்சா அதுக்கு கூட ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. ரோஹிணி அப்படியே தெனாவட்டா பாத்துக்கிட்டு இருக்க முத்து கிரீஷோட ஸ்கூல்ல என்ன பிரச்சனைங்கிறாரு. அப்பா, அவங்க அம்மா அவனை கொண்டு போய் ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்குதுப்பா, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாப்பா அப்படிங்கிற முத்து கிரிஷ் உட்காந்து ஏதோ எழுதிக்கிட்டு இருக்க, ஏய் உனக்கு அம்மா இல்ல தானே அப்படின்னு ஒரு பையன் வந்து கிரிஷ் கிட்ட கேட்டது. பொய் தானே சொல்றேன்னு கிரிஷ சீன்றது, கிரிஷ் அவனோட கையில பென்சிலால குத்திடுறது, அவன் வலி தாங்க முடியாம ஆன்னு கத்திடுறது. அடுத்த மேனேஜர் கிட்ட எங்க அம்மா வரமாட்டாங்கன்னு ஏன் சார் சொன்னா, அதான் அப்படி பண்ணேன்னு கிரிஷ் சொன்னது. அந்த அளவுக்கு ஆயிடுச்சா உனக்கு, இப்ப நீ பண்ண வேலைக்கு போலீஸ வர சொல்லியிருக்கேன்னு சுரேந்தர் மிரட்டினது அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் முத்து சொல்றாரு. எல்லாரும் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்க இப்போ கிரிஷ் எங்கன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. மீனாவோட அம்மா வீட்டுல தான் இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, இவனுக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு, அவன் எப்படி போனா உங்களுக்கு என்ன, எப்பவும் பிரச்சனையை தூக்கி தோல்ல போட்டுக்கிறதே உங்களுக்கு வழக்கமா போச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், கிரிஷ் இங்க வரமாட்டான் போதுமான்னு கேக்குறாரு முத்து. அவன் எங்க இங்க வந்துருவான்னு தானே இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, அது சரி, அவன் ஸ்கூல்லயே ரவுடித்தனம் பண்ணியிருக்கான், இந்த வயசுலயே கூட படிக்கிற பையனை பூந்தொட்டியை தூக்கி அடிக்க போனானா, இப்பெல்லாம் பசங்க சின்ன வயசுலயே ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற விஜயா நம்ம வீட்லயே அதுதானே நடந்ததுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. முத்து ரொம்ப சங்கடமா உட்கார்ந்துருக்க மனோஜ் ஓரக்கண்ணால திருட்டுத்தனமா முத்துவை பார்த்துட்டு இருக்காரு. மீனா புரியாம குழப்பமா பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை அடங்கவே மாட்டியாங்கிற மாதிரி விஜயா ஒரு பார்வை பார்த்துட்டு, விஜயா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறவரு முத்துக்கிட்ட திரும்பி, முத்து இப்ப கிரீஷ் போர்டிங் ஸ்கூல்ல இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனை கூட்டிக்கிட்டு வர்றது நல்லது இல்ல. கிரீஷோட கார்டியன் வேற ஏதோ லீகல் பிரச்சனை வரும்னு சொல்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அப்பா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா அவன் சின்ன பையன்பா, ரொம்ப பயந்து போயிருக்கிறான். அவனை இப்ப திரும்ப அங்கேயே கொண்டு போய் விட்டோம்னு வையேன், அவன் திரும்பவும் பயத்துல ஏதாவது பண்ணிடுவான்ப்பா, திரும்ப எங்கேயாவது ஓடிடுவான். ஏதோ நல்ல நேரம் இந்த தடவை அவன் எங்க கண்ணில் பட்டான், திரும்பவும் ஓடிட்டான்னா என்னப்பா பண்றது, அவன் அம்மாவும் கூட இல்ல அப்படின்னு முத்து கேட்க அண்ணாமலை கிட்ட பதில் இல்ல. ஐயோ இதுங்க இன்னும் சிக்கல் பண்ணிக்கிட்டே இருக்குதேன்ற மாதிரி ரோஹிணி பார்த்துட்டு இருக்க, ஆமா மாமா, அவங்க அம்மா ஊருக்கு கூட்டிட்டு போறதா தான் பழைய ஸ்கூல்ல சொல்லி இருந்தாங்க. ஆனா திரும்பவும் இங்கேயே தான் போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்துட்டு போயிருக்காங்க. பெத்த புள்ள கூட இருக்க கூடாதுன்ற பொண்ணா தானே அவங்களும் இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க அண்ணாமலை பேசாம இருக்காரு. அதான் அவனுக்கு கார்டியன் இருக்காங்கல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, யார் இருந்தாலும் அம்மா கூட இருக்க மாதிரி வருமா அப்படின்னு மீனா கேட்க, திருட்டு ரோகிணி திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்குது. அவனுக்கு அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கே பிடிக்கல, அப்புறம் இருக்கப்ப எப்படி திரும்ப கொண்டு போய் விட முடியும்? அதனாலதான் எங்களுக்கு வேற வழி இல்லாம எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, ஏண்டி அவன் அம்மாவுக்கே இல்லாத அக்கறை உனக்கேண்டி வருது அப்படின்னு விஜயா கேட்க, என்னால அவன் எப்படியோ போகட்டும் எல்லாம் விட முடியாது. ஊர்ல ஒரு தடவை நான் கிணத்துல விழுந்தப்ப கிறிஸ் தான் சரியான டயத்துல இவரை கூட்டிட்டு வந்து என்னை காப்பாத்தி இருக்கான், அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அவன் என்ன யாரும் இல்லாதவனா, அவனுக்கு தான் அம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, அவங்க அம்மா பையனை விட பணம் தான் முக்கியம்னு துபாயில போய் சம்பாதிக்க போயிருக்காங்க. கொஞ்சமாவது அக்கறை இருந்தா இப்பவாவது கிளம்பி வந்திருப்பாங்கல்ல, அதை விட்டுட்டு கார்டியனை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு மீனா கோவமா கேக்குறாங்க. விஜயாவுக்காக மலேசியா, குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்காக துபாய் இப்படின்னு ரோஹிணி வாயிலேயே வடை சுட்டுட்டு திரியிறாங்க. முத்து, மீனா, நீங்க ரெண்டு பேரும் சொல்றது சரிதான். ஆனா அந்த கார்டியன் பொண்ணு கிரீஷ மறுபடியும் கொண்டு போய் அந்த போர்டிங் ஸ்கூல்ல விட சொல்றாங்க. அதான் அவங்க ஃப்ரெண்டு மூலியமா சொல்லியிருக்காங்க. அதான் பிரச்சனைங்கிறாரு அண்ணாமலை. அப்பா, நாங்க ஒன்னும் பர்மனண்டா கிரிஷ அங்கேயே வச்சுக்க போறது இல்லப்பா. இப்ப அவன் கொஞ்சம் பயந்து போயிருக்கிறான். அந்த பயம் போய் அவன் நார்மல் ஆனதுக்கு அப்புறம் நாங்களே கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுடுறோம், இல்லைன்னா அவன் அம்மா இங்க வரணும்பா அப்படின்னு முத்து சொல்லிட, ஐயையோ எங்கேயாவது படுசிக்கல்ல வந்து முடிஞ்சிருமோன்னு பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. அப்பா, அவனோட அம்மா வர்ற வரைக்கும் அவன் அத்தை வீட்லயே இருக்கட்டும்பா, அதுதான்ப்பா அவனுக்கும் நல்லது. சின்ன வயசுலயே அம்மா பாசம் இல்லாம போனா அதால எவ்வளவு சங்கடம் வரும், பிரச்சனை வரும்னு எனக்கு தான்ப்பா தெரியும் அப்படின்னு கலக்கமா சொல்ற முத்து விஜயாவை பார்க்க, விஜயாவும் எப்பவும் போல ஒரு புரியாத பார்வை பாக்குறாங்க. மனோஜ் திருட்டு மொழியோட அம்மாவையும் முத்துவையும் மாறி மாறி பாக்குறாரு. முத்துவுக்கு அழுகையே வந்துடுது. அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு அதனாலதான்ப்பா சொல்றேங்கிறாரு. கிரிஷுக்கு பயம் போய் அவங்க அம்மா வர்ற வரைக்கும் அவனை மீனாவோட அம்மா வீட்லயே வச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாரு முத்து. முத்து, அப்ப நீங்க அந்த பையன் காலம்பூரா நீங்க தான் வச்சுக்கணும். அதுதானே நம்ம மனசுல இருக்க விஷயத்த சந்தேகமா கேக்குற மாதிரி அது எப்படி அவங்க அம்மா வராமலே போயிட்டான்னு கேக்குறாங்க ரோகிணி. அது எப்படி வராம இருக்க முடியும்? கார்டியன் கிட்ட சொல்லி உங்ககிட்ட பேசுறாங்கல்ல, நேர்ல வரமாட்டாங்களான்னு முத்து கேக்குறாரு. ஒண்ணு அவனை அவங்க பாட்டிக்கிட்டையாவது விட்டுறணும், அதை விட்டுட்டு அவனை தனியா இப்படி போர்டிங் ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்த்து விட்டுருக்குது. அந்த பொண்ணு இங்க வரணும், இல்லைன்னா யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு நான் இங்க வர வைப்பேன் அப்படின்னு முத்து சொல்ல, நீ என்ன வர வைக்கிறது, ஆல்ரெடி நான் தான் வந்து இங்க இருக்கேனே அப்படின்னு நினைக்கிற ரோகிணி அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்க முத்து ஷார்ப்பா பாத்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு தான் மாமா, எதுவும் பிரச்சனை வராது, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க அண்ணாமலை கிட்ட. சரி வா, எனக்கு சவாரி இருக்குது, நான் அப்படியே கிளம்புறேன் அப்படிங்கிற முத்து வரன்பான்னு எழுந்து போறாரு. எல்லாரும் கலைஞ்சு போயிட்டு இருக்க, ஏங்க இது ஏதோ வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா முத்து சொல்றதும் ஒரு விதத்துல நியாயமா தெரியுது. அம்மா அப்பா சரியில்லாம அவன் தப்பா ஒரு முடிவெடுத்துட்டான்னா என்ன பண்றது? இந்த மாதிரி நேரத்துல கிரீஷ்க்கு யாராவது ஒருத்தர் பாதுகாப்பா இருக்கணும், இல்லைன்னா அவனோட எதிர்காலம் பாதிக்குங்கிறாரு அண்ணாமலை. இல்லைங்க, நான் என்ன சொல்ல வர்றேன் நான் விஜயா ஆரம்பிக்க வேணாம், ஏற்கனவே ஒருத்தனோட வாழ்க்கைய பாழாக்குனது போதும், இனி எந்த ஒரு பையனுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வர வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு அங்கிருந்து போக விஜயா மலைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அடடா, நம்மளோட ராஜ தந்திரங்கள் எல்லாம் வீணா போயிடுச்சே, கடைசியில அடாவடித்தனமா அதுங்க முடிவை சொல்லிட்டு போயிடுச்சே அப்படின்ற கவலையோட ரோஹிணி ரூம்ல நின்னுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.